அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இன்றைய கால சூழ்நிலையில் ஒவ்வொரு பொருளையும் சம்பாதித்து சேர்த்து வைப்பதற்கு எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பது ஒவ்வொருவரும் அறிந்ததே. அப்படி பாடுபட்டு சேர்த்த பொருள்கள் சில நேரம் நம்மை அறியாமல் தவறவிட்டு விடுவோம், அல்லது நம்மிடம் இருந்து யாராவது எடுத்து விடுவாங்க. இப்படி எந்த சூழ்நிலையில் அது தொலைந்து இருந்தாலும் இந்த தாந்திரீக பரிகாரத்தை செய்யும் பொழுது தொலைந்த அனைத்தும் திரும்ப கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன தீபம், எப்படி ஏற்ற வேண்டும், வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை காணாமல் போன எல்லாவற்றையும் மீட்டுத் தரும் சக்தி வாய்ந்த பரிகாரம் என்று சொல்லப்படுகிறது. இது பொருள்களுக்கு மட்டுமல்ல, நம் வீட்டில் தொலைந்தவர்களை கூட நம்மிடம் தேடிக்கொண்டு வந்து சேர்க்கும் பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு முச்சந்தி அல்லது 4 தெருக்கள் கூடும் இடம் வேண்டும். அது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடமாக இருப்பது மிகவும் அவசியம். இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தேடி அதற்கான இடமாக பார்த்து கொள்ளுங்க. யாரும் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு ஒரு அகல் விளக்கை எடுத்துச் செல்லுங்க. அது 4 தெரி போட்டு எரியவிட கூடிய விளக்காக இருக்கணும். 4 தெரு கூடும் இடம் அல்லது முச்சந்தி, இந்த 2 ஏதாவது ஒரு இடத்தில் இந்த அகல் விளக்கை வைத்து எண்ணெய் ஊற்றி 4 திரிகளும் போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் போது இந்த பொருள் என்னிடம் இருந்து தொலைந்து விட்டது, இது எனக்கு திரும்ப கிடைக்க வழி காட்டுங்கள் என்றும், அதே போல வீட்டில் யாரேனும் தொலைந்து இருந்தால் அவர் உங்களுக்கு எந்த உறவு முறை என்பதை சொல்லி அவர் திரும்ப வர வேண்டும் என்று சொல்லி வேண்டி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை 3 நாட்கள் தொடர்ந்து ஏற்றணும். ஏற்றும் நேரம் மாலை 6 மணிக்கு மேல் இரவு 8 மணிக்குள்ளாக ஏற்றிவிடுங்க. இந்த 3 நாட்களும் நீங்கள் புதிதாகத்தான் எண்ணெய் அகல் கொண்டு சென்று தீபம் ஏற்றணும். இந்த பரிகாரத்தை பொருட்கள் இழந்த ஒரு சில தினங்களுக்குள் செய்தால் நல்லது, அல்லது 21 நாட்களுக்குள்ளாக செய்துவிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய உகந்த நாட்கள் சனி அல்லது செவ்வாய். இந்த 2 நாட்களில் இதை செய்யும்போது நிச்சயமாக தொலைந்த பொருளோ நபரோ உங்களை தேடி வந்து விடுவார். அல்லது இருக்கும் இடம் பற்றி உங்களுக்கு ஏதேனும் ஒரு வழியில் தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் தொலைத்துவிட்ட பொருளை மீட்டு ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.